அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, ஆங்கில புத்தாண்டு பிறக்கப் போகிறது. வரக்கூடிய புது வருடத்தில் எல்லோருமே செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு, வறுமை நீங்கி கடனில்லா பெருவாழ்வு வாழ்வதற்காக எல்லா நலன்களையும் பெற ஆங்கில புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதி விடியற்காலையில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள், அது என்ன பொருள்? புத்தாண்டு அன்று வழிபாடு எப்படி செய்தால் வருடம் முழுவதும் நமக்கு செல்வ செழிப்பான வாழ்வு ஏற்படும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரிங்க, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரிங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முதல் நாளாக இந்த வருடத்தை வரவேற்போம். நன்மை தரக்கூடிய விஷயங்களை இந்த முதல் நாளில் செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இந்த நாளில் இதுதான் நம்ம செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நமக்கு நன்மைகள் தரக்கூடிய அனைத்து மங்களகரமான விஷயங்களை நாம் முதல் நாள் அன்றே செஞ்சிட்டோம் அப்படின்னா வீட்டில் எப்போதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும், நம்ம வீட்டில் நிம்மதியும் நிலவும். சரிங்களா? புது வருடத்தின் துவக்க நாளான ஜனவரி 1/1/2024 திங்கட்கிழமை நாளில் பிறக்குதுங்க. அப்படின்ற பொழுது இந்த ஆண்டின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே நீங்கள் வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிவிடுங்க. சுவாமி படங்கள் எல்லாம் தொடச்சி மஞ்சள், பன்னீர், ஜவ்வாது இதெல்லாம் கலந்து நீங்கள் பொட்டு வச்சுட்டு குங்குமம் வச்சுடுங்க. சரிங்களா? நல்ல வாசம் மிகுந்த பூக்கள் வாங்கி சுவாமி படங்களுக்கு அழகாக அலங்காரம் செஞ்சிடுங்க. இதையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையே நாம் பண்ணிடணும். மார்கழி மாதம் அப்படின்றதால நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லைங்க, இந்த மார்கழி மாதத்தில் இன்னும் நான் ஒரு நாள் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலை அப்படின்னு சொல்பவர்களாக இருந்தாலும் இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யுங்க. வருடம் முழுவதும் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 3 மணியில் தொடங்கி 6 மணி வரைக்கும் இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எழுந்து உங்கள் வீட்டின் கதவை திறக்கும் பொழுதே பின்வாசல் இருந்துச்சு அப்படின்னா அதை முன்னாடியே நீங்கள் திறந்து விட்டுடுங்க. பின்வாசல் இல்லைன்னா முன்வாசல் கதவை திறக்கும்போது லட்சுமியின் நாமங்களை சொல்லி திறந்து விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வாசல் பெருக்கி அரிசி மாவால் கோலம் போடுங்க. அன்றைய தினம் நீங்கள் அரிசி மாவால் கோலம் போடும்போது ஈ எறும்பு அதை சாப்பிடும். இதன் மூலம் நமக்கு 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலன் ஆண்டின் துவக்கத்திலேயே நமக்கு கிடைத்துவிடும். கோடி புண்ணியமும் நமக்கு சேரும். சரிங்களா? அடுத்து நீங்கள் நிலைப்படியில் 2 தீபங்கள் ஏற்றி வச்சுடுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீடு மங்களகரமாக மகாலட்சுமி கடாட்சத்தை வரவேற்கும் விதமாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் அதிகாலையிலேயே செய்கிறதுங்கிறது நல்லது. நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கிடுவோம். வருடத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை காலையில் கண் விழிக்கும் பொழுது சில பொருட்களை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும்.
இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படின்னாவே நம்ம கனி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழங்களை ஒரு தாம்பழத்தட்டில் வந்து பரப்பி இரவு வச்சுட்டு காலையில் எழுந்து கண் விழிக்கும் பொழுது அந்த பழங்களை பார்ப்போம். வீட்டில் இருக்கும் அனைவரையும் அந்த மாதிரி பார்க்க சொல்வோம். இதை தான் விசுக்கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருடம் முழுவதும் நமக்கு கனிவான சுவையான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது தான் அர்த்தம், சரிங்களா? அதே போல் இந்த ஆங்கில புத்தாண்டையும் எல்லோருமே கொண்டாடுவோம். இந்த நாளில் நமக்கு தேவையான பார்த்ததும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே நம்ம வைக்கலாம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை அந்த தட்டில் வச்சுக்கோங்க. தங்க நகைகள் இருந்தால் அந்த தட்டில் வந்து வைக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் மங்களகரமாக சொல்லக்கூடிய பொருள், மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு, அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பவுலில் போட்டு அந்த தட்டிலேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே மங்களகரமான பொருட்கள் தான். பழ வகைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் நீங்கள் வைக்கலாம். தாம்பூலம் வைக்கலாம், பூ வைக்கலாம். இதா மாதிரி உங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய பொருட்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எல்லாமே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவே, அதாவது 31/12/2023 அன்னைக்கே நீங்கள் தயார் செஞ்சு வச்சுடுங்க. இரவு நீங்கள் தூங்கி காலையில் கண் விழிக்கும் பொழுது பார்க்கும்படியான இடமாக பார்த்து நீங்கள் வச்சுடுங்க, சரிங்களா? விடியற்காலையில் எழுந்ததும் நீங்கள் பார்க்கக்கூடிய பொருட்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து நீங்கள் கையில் எடுத்து மனநிறைவோடு அந்த பொருட்களை வந்து பார்த்து, இந்த வருடம் எனக்கு இதே போல் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் செல்வ செழிப்போடும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தாம்பாளத்தட்டை கொண்டு போய் வச்சிடுங்க. எப்பொழுதுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் நம்ம முதல்ல எழுந்திருப்போம். அதனால் நீங்கள் இதையெல்லாம் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் நீங்கள் இரவே சொல்லி வச்சுடுங்க. காலையில் எழுந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வந்து நீங்கள் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பாக இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் தினமும் செய்யக்கூடிய வேலையை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம மனமகிழ்ச்சியோடு செய்து சந்தோஷத்தோடு பார்த்து இந்த வருடத்தை வந்து ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்போடு மங்களகரமாக தொடங்கலாங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.